ஒருவேளை அதாவது கொள்கை எதிரி என்று விஜயால் அறிவிக்கப்பட்ட பிறகும் பாஜக விஜய் வந்து கையில் எடுக்கணும்னு ஆசைப்படுறதை ஏன்? அல்லது
விஜயனுடைய சம்மதம் இல்லாமல் இது நடக்குமா? அது உண்மையா இருந்தா விஜயனுடைய சம்மதம். நான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்த போதே நான் என்ன சொன்னேன்? மத்திய அரசின் தொடர்பு ஒரு செல்வாக்கு இல்லாமல் எவர் ஒருவருக்கும் அதை கொடுக்க மாட்டாங்க. குபேந்திரன் கேட்டு பாருங்க, போய் கொடுப்பாங்களா உங்களுக்கு? நான் சிக்னல் நின்று கத்துறேன் கதறேன், எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கொடுத்துருவாங்களா? ஒரு செல்வாக்கோ செல்வாக்கு மிக்க நபருடைய உதவியோ இல்லாமல் அவ்வளவு நான் தான் கேட்டேன். அந்த லெட்டரை கொண்டு யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு கேட்டு இத்தனை மாசம் ஆச்சு, விஜய் கிட்ட இருந்து பதிலே வரல.
இல்லை அப்படி
இந்த சம்பவம் நடந்ததே நல்லதுதான், எடப்பாடி கிட்ட போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, இதுதான் சரியான தருணம், என்டிஏல போய் சேர்ந்துருங்க. இதெல்லாம் சமூக வலைதளங்கள்ல விஜயை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. என் சொந்த அறிவு விஜய்க்கு வேண்டாமா? பாஜக கையில் எடுக்கிறது இருக்கட்டும், அப்ப கொள்கை எதிரின்னு நீங்க முழங்கினதெல்லாம் மக்களை ஏமாத்துறதுக்கு தானா? அதிமுக ஊழலை செய்துவிட்டு அந்த ஊழலை மறைப்பதற்காக பிஜேபியோடு கை கோர்த்திருக்கிறது வெளிப்படையாக. நீங்க எங்க கை கோர்த்திருக்கீங்க? நேர்மையான விஜய் இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அல்லது விஜய் பேசுகிற பேச்சை இனிமேல் தமிழ்நாட்டு மக்கள் நம்பவே கூடாது. கொள்கை எதிரி இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. நான் வந்து என்ன மாற்றுன்னு தான் சொன்னார். நான் அவர்களுக்கு மாற்று, நான் ஒரு புது மாதிரியான அரசியலை கொண்டு வர போறேன்னார். இதுதான் புது மாதிரி அரசியல்லாம். இதை தீ வச்சு கொளுத்தணும். நேர்மையற்ற அரசியல். நீ இத்தனை லட்சம் இளைஞர்களை நீங்க தவறா வழி நடத்துறீங்க. பிஜேபியோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா? தொடர்பு இருந்தா தப்பே இல்லை, அதை வெளிப்படையா சொல்லணும் தான் நான் சொல்றேன். அவர் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கிறதுக்கு விஜய்க்கு உரிமை இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. விஜய் எந்த அரசியல் நிலைப்பாட்டையும் எடுக்கலாம். என் நாமாம் நான் பிஜேபியோட தான் கூட்டணி வைப்பேன், அது அவர் உரிமை சார். ஆனா என்னுடைய கொள்கை எதிரி, நீ அவனோட கூட்டணி வச்சிருக்க, நீ மறைமுகமா கூட்டணி வச்சு சொல்லிட்டு நீ திரைக்கு பின்னாடி முக்காடு போட்டுக்கிட்டு போனீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் இது மாதிரியான நபர்களை அனுமதிக்கவே கூடாது. விஜய் வாயை திறந்து பேசணும். குருமூர்த்தியை பார்க்கறது ஒன்றும் பாவம் இல்லை. எங்களை அந்த ஆட்களை அந்த குரூப்பே எங்களுக்கு பிடிக்காதவர்கள் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி வக்கீல பக்கத்துல வச்சுக்கிட்டு போய் பெட்டிஷன் போடுறீங்கன்னா உங்களிடமும் நேர்மை இல்லை. மோடியை நிமிஷத்துக்கு நிமிஷம் என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சொல்லி புகழ்ந்திருக்கிறார் அண்ணாமலை கடந்த ரெண்டு வருஷத்துல. இந்த பத்து நாளா தான் பேசுறது இல்லை, ரெண்டு மாசமா சரியா பேசுறது இல்லை. அந்த மோடி ஆளுகிற இந்த நாட்டுக்கு எதிரான ஒரு ட்விட்டர், அந்த தேச நலனுக்கு விரோதமான சட்டத்தின் பார்வையில் பிஎன்எஸ் ஆக்ட்லாம் ரொம்ப கடுமையா வந்து ரெண்டு வார்த்தை தப்புனாலும் பிடிச்சி உள்ள போடுறான். ஆயுள் தண்டனை கொடுக்குற அளவுக்குலாம் அதுல ப்ரொவிஷன்ஸ் இருக்கு. அப்படி செஞ்ச ஒரு நபர் பெட்டிஷன் போடுறார். அண்ணாமலை ஆராதிக்கிற அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் போய் பக்கத்துல நின்று பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார்.